Azhaikkiran Madhavan.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச இருக்கோம் அப்படின்னா, பலருக்கு கடைசி ஒரு வருடத்தில் 2 வருடத்தில் இந்த மந்திரத்தை கொடுத்து அவங்க அவங்களோட வாழ்க்கையில் அதை உச்சரிக்கும் போது பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை பார்த்துருக்குறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஸோ நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்களை இழந்தீங்களோ அதையும் பெற முடியும். அதே மாதிரி என்ன ஒரு விஷயத்திற்காக நீங்கள் பயணம் பண்ணுறீங்களோ அந்த ஒரு விஷயத்தையும் பெற முடியும். ஸோ அந்த அற்புதமான மந்திரத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் நான் பேச போகிறேன். அதையும் தாண்டி இந்த மந்திரம் என்பது எவ்வளோ ஒரு சிறப்புடையது அப்படின்றத பற்றியும் நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளோட ஒரு வழிபாட்டில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். இந்த ஒரு வழிபாட்டின் கீழே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஆல்ரெடி நீங்கள் சொல்ல சொல்ல இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல இது வேறு லெவலில் பவர் ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, உரு ஏற திரு ஏறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த உரு ஏற்ற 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 இந்த அருள் என்பது உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும், பெரிய லெவலில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மந்திரத்தை சும்மா சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நம்மளோட சித்தர்கள், நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை, ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க அழகாக. இதை இதை சொல்லி இந்தந்த ஒரு விஷயத்தை உங்களால் சாதிச்சுக்க முடியும், இதை இதை சொல்லி இந்த ஒரு விஷயத்தை பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நிகழும், இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்மளோட சித்தர்கள் எல்லாம் இதை எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஞானிகள் எல்லாருமே இதை எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இதை நம்ம சரியாக பயன்படுத்தணுமா அப்படின்றதான் இங்கே கேள்வி. இங்கே சரியாக பயன்படுத்தினா வாழ்க்கை பெரிய லெவலில் மாற ஆரம்பிச்சிடும். எந்த இடத்துல மந்திரம் இல்லாத ஒரு இடம் இருக்குது சொல்லுங்கள். இப்போது நீங்கள் தியானத்தில் உட்காடுறீங்க, உட்காரும்போது குருவோட மந்திரம் சொல்லி தான் ஆரம்பிக்கிறீங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகன்னு சொல்லக்கூடியதும் ஒரு வகையான மந்திரம் தான். பிரணவ மந்திரத்தை பயன்படுத்துகிறோம். அந்த பிரணவ மந்திரத்தை முன்னாடி போட்டு ஒரு ஒரு மந்திரம் சொல்லும்போதும் நம்ம பயன்படுத்துகிறோம். ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஒரு மந்திரம் தான். அதே மாதிரி ஓம் நமோ நாராயணான்னு சொல்லக்கூடியதும் ஒரு வகையான மந்திரம் தான். ராம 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 எனக்கூடிய நாமம் சொல்லக்கூடியதும் ஒரு வகையான மந்திரம் தான். அந்த மாதிரி ஹனுமனோட நாமத்தை சொல்லும் போதும் ஒரு மந்திரம் தான். அதனால் உங்களோட குருவோட பெயரை மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்லவே அது ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திரமாக மாற ஆரம்பிச்சிடும். சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. மந்திரம் செய்யக்கூடிய வேலைகள் சாதாரண விஷயமே கிடையாது. மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நார்மல் வார்த்தை மாதிரி தெரியலாம். ஆனால் மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு பேராற்றல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பவர் இருக்குது அந்த மந்திரத்துக்கு. அந்த நீங்கள் உபயோகிக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய ஒரு பவர் இருக்குது. இப்போ இந்த ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் சொல்லக்கூடிய இந்த 4 வேதங்களில் இல்லாத மந்திரங்களா ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குது. இந்த அதர்வண வேதத்தில் சில மந்திரங்கள் சொல்லும்போது வேறு வேறு மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழ ஆரம்பிக்குது. உடம்பின் ரீதியாகவே சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு இந்த இடத்துல குறிப்பாக மறுத்து போக வைக்கணும், இல்லை இந்த பாடியில் இருக்கக்கூடிய இந்த பார்ட்டை அவருக்கு வந்து செயலிழக்க வைக்கணும் அப்படின்னா கூட அதற்கு மந்திரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மந்திரங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பெரிய லெவலில். அப்படி இருக்கும்போது இந்த மந்திரத்தை சரியான முறையில் நமக்கு என்ன தேவையோ அதற்கு தகுந்தாற் போல் இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது இன்னும் உங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்ட நிலைக்கு நம்ம உயர முடியும். இப்போ நம்ம கொடுத்த இந்த திதி தேவதை மந்திரத்தை பயன்படுத்தி எத்தனை பேர் அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க? ஏகப்பட்ட பேர். எவ்வளோ பேர் நீங்கள் நான் காட்டுறேன். எத்தனை பேர் திதி தேவதை மந்திரத்தை வாங்கி அந்த அவங்களோட திதிக்கு தகுந்தாற் போல் அந்த ஒரு தேவதையை வழிபடும் போது அது அவங்களுக்கு உண்டான ஒரு தெய்வமாக இருந்து அந்த தேவதையாக இருந்து அவங்களுக்கு செயல்படும் போது அவங்களுக்கு என்ன கஷ்டங்கள்லாம் இருந்ததோ அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கள் அவங்களோட வாழ்க்கையில் என்ன அற்புதங்கள் நிகழுமோ அந்த ஒரு அற்புதங்களை அந்த திதி தேவதை நிகழ்த்துறாங்க. இது ஒரு வகையான மந்திரம். இந்த மாதிரி ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல இருக்கக்கூடிய அந்த 7 வரிகள் என்ன அப்படின்னா, இந்த 7 வரிகளை கொடுத்தது காஞ்சி மகா பெரியவர். அது நீங்கள் நல்லா கவனிச்சுங்க, காஞ்சி மகா பெரியவர் தான் கொடுத்தார் இந்த 7 வரிகளை. இந்த வரிகள் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா, 1000 திருநாமங்களை கொண்டது லலிதா சகஸ்ரநாமம். 1000 திருநாமங்களை கொண்டது லலிதா சகஸ்ரநாமம். இந்த ஒரு அவசர காலகட்டத்தில் இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த 1000 திருநாமங்களையும் நம்மளால் சொல்ல முடியுமா அப்படின்னா ஒரு கேள்வி தான். கண்டிப்பாக அங்கே ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இந்த 1000 திருநாமங்களையும் இன்றைக்கி சொல்லி நம்ம அடுத்த கட்ட ஒரு வேலைக்கு போகிறதுன்றது வந்து ஒரு பெரிய டாஸ்காக இருக்குன்றதுனால அந்த 1000 திருநாமங்களையும் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் உள்ள 1000 திருநாமங்களையும் நம்மளால் சொல்ல முடியலன்றதுனால ஒரு பக்தருக்கு அவரோட வாழ்க்கையில் ஒரு உயர்வை கொடுக்கணுன்றதுக்காக அவரோட பக்தர் ஒருத்தருக்கு அந்த 1000 திருநாமங்கள்ல இருந்து அவருக்கு உள்ளுணர்வால் உணர்த்தப்பட்டது. எப்படின்னா, காஞ்சி மகா பெரியவர் அவருக்கு உள்ளுணர்வால் உணர்த்தப்பட்ட அந்த 7 நாமங்களை மட்டும் எடுத்து தனியாக கொடுத்தார். இந்த 7 நாமத்தை சொல்லிட்டு போதும், இந்த 1000 நாமத்தையும் படித்ததற்கு சமம். அதாவது இந்த 7 நாமத்தை படிச்சுன்னா, இந்த 7 வரிகளை படிச்சுன்னா மொத்த லலிதா சகஸ்ரநாமத்தையும் சொன்னதற்கு உண்டான ஒரு சமம். அப்போ இதை நீ சொல்ல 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 உன்னோட வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது ஏறிட்டு போய்கிட்டே இருக்கும். ஆனால் தினமும் இதை சொல்லுன்றது மட்டும்தான் அவரோட வேண்டுகோள். அப்போது உள்ளுணர்வால் உணர்த்தப்பட்டு சொல்லப்பட்ட இந்த 7 வரிகள் அந்த ஒரு மந்திரமாக சொல்லப்படக்கூடியது. அந்த மந்திரத்திற்கு பெயர் என்ன அப்படின்னா லலிதா சப்த நாமாவளி. இந்த லலிதா சப்த நாமாவளியை தினமும் ஒருத்தரோட வாழ்க்கையில் அவங்க சொல்லிட்டு வரும்போது உயர்வு என்பது அபரிவிதமாக இருக்கும். பணம் காசுல பிரச்சனை இருக்குதா, அது சரியாகும். உடல் ரீதியான ஒரு ப்ராப்ளம் இருக்கா, அது சரியாகும். இந்த மாதிரி ஏகப்பட்ட மாற்றங்கள். இப்போது நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா இடத்துலையுமே இருக்குன்னு சொன்ன மாதிரி திருநீற்று பதிகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த திருநீற்று பதிகம் பாட பாட நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உடம்பு ரீதியான ஒரு பிரச்சனையை மாற்றும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்புகழில் ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குது. அந்த திருப்புகழ் பாட பாட ஒரு வீடு கட்ட முடியாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு வீடு கட்ட முடியும், பேச்சு வராமல் இருக்கிறவங்களுக்கு பேச்சு வரும், குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு பாடல்களுக்கும் அந்த ஒரு ஒரு மந்திரத்திற்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது. அதை குறிப்பாக படிக்கும்போது அதற்குண்டான பலன் என்னவோ அது கிடைக்குது. அப்படின்னும் போது இந்த லலிதா சப்த நாமாவளியை நீங்கள் தினமும் படிச்சுட்டு வரும்போது வாழ்க்கையில் பெரிய பெரிய உயர்வை உங்களால் அடைய முடியும். இது கடைசி ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் பலருக்கு கொடுத்து அவங்களோட வாழ்க்கையில் கடைப்பிடிச்சு பெரிய பெரிய பலன்கள் அடைஞ்சிருக்காங்க, பெரிய பெரிய பலன் அடைஞ்சிருக்காங்க. அந்த மந்திரம் என்னன்றது உங்களுக்கு சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன். அதையும் தாண்டி உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அந்த 7 நாமங்கள் அந்த மந்திரம் வந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதை எப்படி சொல்லணும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, காலை மாலை 2 வேளையும் 11 முறை சொல்ல சொல்லி சொல்கிறாங்க. அப்போ 11 முறை நீங்கள் சொல்லும்போது, இல்லை அதையும் தாண்டி உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் இருக்கோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரும்போது எப்போ 1,00,000 முறை நீங்கள் அதை வந்து டச் பண்ணுறீங்களோ, இந்த மந்திரத்தை 7 நாமத்தை நீங்கள் சொல்லி கம்ப்ளீட் பண்ணும்போது அது ஒரு முறை சொன்னதுக்காக சமம். அப்போ நீங்கள் 11 முறை சொல்லணும்னா 7 நாமத்தை 11 முறை சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லும்போது அப்போ 11 வாட்டி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி 1,00,000 முறை கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இது இத்தனை வாட்டி சொன்னால் கிடைக்குமா, அத்தனை வாட்டி சொன்னால் கிடைக்குமா அப்படின்னு உட்காந்து கால்குலேட் பண்ணாமல் எந்த அளவுக்கு இதை உங்களோட வாழ்க்கையில் பொருத்திக்க முடியும், இதை எப்படி நான் வந்து தொடர்ந்து பண்ண முடியுன்றதில் மட்டும் ஒரு கவனத்தை வைங்க. பெரிய பெரிய வாழ்க்கையோட அற்புதங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, பெரிய பெரிய மாற்றங்கள் நிகழும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்கள் இன்னையிலேருந்து இதை கடைப்பிடிக்கிறீங்களா? என்ன மாதிரியான விஷயங்களை இதுக்கு முன்னாடி எந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஸோ என்னென்ன மாதிரியான அற்புதங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றிகள், வணக்கம்.